வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது raagu keathu peyarchi. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக கடகத்திலே ராகுவும் மகரத்திலே கேதுவும் இருந்தார்கள். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மாசி மாதம் ஒன்றாம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் அன்று நவமி திதியில் கடகத்திலே இருக்கின்ற ராகு பகவான் ரெண்டு மணி அளவிலே மிதுனத்திற்கும் கேது பகவான் தனுசுக்கும் வருகின்றார். இவர்கள் ஒன்றரை ஆண்டு காலம், அதாவது முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மிதுனத்திலே ராகுவும் தனுசிலே கேது பகவானும் சஞ்சரிப்பார்கள். இப்பொழுது அவர்களுடைய என்னென்ன பலன்கள் செய்ய போகிறார்கள் பன்னெண்டு ராசிக்கும் என்பதை சொல்லப் போகின்றோம். அவர்கள் நின்ற இடத்து பலனும், அவர்களுடைய பார்வை மூன்றாம் பார்வை, பதினோராம் பார்வை, ஏழாம் பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களும், அதேபோல் கேது பகவான் நின்ற இடத்தினுடைய பலனும், அவருடைய மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பதினோராம் பார்வையினுடைய பலனும் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த raagu keathu பெயர்ச்சியினுடைய பலன்களை சொல்லும் பொழுது மனதிலே குரு பகவானுடைய சஞ்சாரத்தையும் சனி பகவானுடைய சஞ்சாரத்தையும் மனதில் வைத்து அவர்களுடைய பெயர்ச்சியும் மனதில் வைத்து தான் சொல்ல இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பன்னெண்டு ராசிக்கும் raagu keathu பெயர்ச்சியை சொல்கின்றோம். நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்திற்கும். இதை அடிக்கடி நாங்கள் சொல்லி வருகின்றோம். உதாரணமாக ஒருவர் கன்னிகா லக்னம் என்றால் அவர் கன்னிகா லக்னத்தையும் பார்க்க வேண்டும். ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். raagu keathu பெயர்ச்சியாகட்டும் மாத பலனாகட்டும், அப்படி பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற அந்த raagu keathu பெயர்ச்சி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். விருச்சிக ராசிக்கு இந்த raagu keathu பெயர்ச்சி என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். கடந்த ஒன்றரை வருடங்களாக மூணிலே கேதும் ஒன்பதிலே ராகு பகவான் இருந்தார். மூணாம் இடம் மிக மிக அற்புதமான இடம்தான், அதை பற்றி ஒன்றும் சந்தேகமில்லை. ஒன்பது தெய்வீகமான இடம், அதுவும் பரவாயில்லை, சுமாரான இடம்தான். ஆனால் இருந்தாலும் மூணாம் வீட்டு பலனும் ஒன்பதாம் வீட்டு பலனும் மிக மிக அற்புதமாக நடந்ததா? குறிப்பாக ராகு கேதுகள் மூணு ஆறு பதினொன்னில் வந்தால் மகத்தான வெற்றி ஸ்தானம் என்பது ஜோதிட விதி. ஆனால் அப்படிப்பட்ட வெற்றி எல்லாருக்கும் கிடைத்ததா என்பதால் இல்லை. அதற்கு முக்கியமான காரணம் கேதுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் ரெண்டிலே இருந்ததும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்ததும் இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னால் பன்னெண்டிலே குருவும் இருந்துதான் அதற்கு ஒரு முக்கியமான காரணம். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றி மூணாம் வீட்டு கேதுவாலும் ஒன்பதாம் வீட்டால் ராகுவாலும் பெரிய பாக்கியங்களும் கிடைக்கவில்லை என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. அப்படிப்பட்ட கடந்த காலங்கள் மைனஸ் பாயிண்ட் சென்று இப்பொழுது ரெண்டு எட்டிலே வரக்கூடிய raagu keathu என்ன செய்வார் என்பதை பார்ப்போம். பொதுவாக ரெண்டு எட்டிலே raagu keathu பெயர்ச்சி சிறப்பான பலன்கள் இல்லை என்பது பொது விதிதான். ஆனால் அவர்கள் அடையக்கூடிய பலத்தை வைத்து நல்லது எப்படி நடக்கும், மைனஸும் பிளஸும் எப்படி நடக்கும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். இப்பொழுது பதிமூணாம் தேதி அன்று பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ரெண்டிலே கேதுவும் எட்டிலும் ராகுவும் வரப்போகின்றார். முதலில் ராகு என்னென்ன செய்வார் என்பதை பார்ப்போம். எட்டாம் இடம் என்பது மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். அதாவது வம்பு, வழக்கு, தேவையில்லாத அவப்பெயர், கடன், எதிரியால் தொல்லை, பின்னால் புறம் பேசுவது, விபத்து, தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத அவப்பெயரை குறிக்கக்கூடிய இடம்தான் எட்டு. ஆனால் பொதுவாக பாபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனியோ ராகு கேதுவோ ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் அந்த இடத்தை அவர்கள் அழிப்பார்கள். அதாவது எட்டாம் வீடு கெட்ட பலன்கள் அத்தனையும் கெட்டுவிடும் என்பது உறுதி. இப்படிப்பட்ட எட்டாம் வீடால் ரா எட்டிலே செல்லக்கூடியதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய எல்லா விதமான மைனஸ் பாயிண்ட்டும் மைனஸ் பாயிண்ட்டும் ராகுவினுடைய எட்டாம் வீட்டில் சஞ்சாரித்தினால் எந்த வகையிலும் உங்களுக்கு தொல்லை கொடுக்காது என்பது உண்மை. அதற்கு குறிப்பாக அதற்கு ஆதாரமாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசியிலே இருக்கின்ற குரு பகவான் ரெண்டுக்கு சென்று எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் அந்த எட்டாம் இடம் மிகப்பெரிய அதிர்ஷ்டஸ்தானமாக மாறும். ராகுவால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவால் ராகுவால் எட்டாம் வீட்டு ராகுவால் கெட்ட பலன்கள் அத்தனையும் கெட்டுவிட்டு நல்ல குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் மகத்தான அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வரப்போகிறது என்பதுதான் எட்டாம் வீட்டு ராகுவால் raagu keathu பயிற்சியினுடைய முதல் பலன். ராகு ராகுவினுடைய பார்வையால் என்னென்ன பலன்கள் என்பதை இப்பொழுது பார்ப்போம். ராகு மூன்றாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம். தொழிலதிபர்களாக இருந்தால் தொழில், பணிபுரிந்தால் இருந்தால் பணி, தொழில் ஸ்தானம், வியாபாரஸ்தானம், மதிப்பு மரியாதை, வியாபாரம், சொத்துக்களை வாங்குவது விற்பது, மிகப்பெரிய ராஜ்ய அந்தஸ்தையும் மதிப்பு மரியாதையும் புகழையும் கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து. அந்த பத்தாம் வீட்டை அவர் மூணாம் பார்வையாக பார்க்கின்றார். பத்தாம் வீடால் ஒரு சிலருக்கு போட்டிகள் போராமைகளும் வரும். ஆனால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே இருக்கின்ற குரு பகவான் இந்த பத்தாம் வீட்டை பார்க்கிறதால் தொழில் ஸ்தானம் மகத்தான வெற்றியை அடையும். நீங்கள் நினைத்தது அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மகத்தான சாதனை நீங்கள் புரிவீர்கள் என்பதுதான் தெள்ள தெளிவாக ராகுவினுடைய பார்வை பத்தாம் வீட்டுக்கு படுவதால் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. அடுத்ததாக ராகு பகவான் பதினோராம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கின்றார். ஆறாம் வீடு என்பது போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, உடல்நலிவு, வட்டி, கடன், எதிரி தொல்லை என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம்தான். அவர் எட்டிலே இருந்து ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் ஆறாம் வீட்டினுடைய கெட்ட பலன்கள் அத்தனையும் கெட்டுவிட்டது என்பதுதான் முழுக்க முழுக்க உண்மை. அந்த ஆறாம் வீட்டால் பலனால் உங்களுக்கு எதிரியோ போட்டியோ பொறாமையோ வம்போ வழக்கோ கடனாக இருந்தால் அதை நீங்கள் போராடி சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டை ராகு பகவான் பதினோராம் பார்வையாக பார்க்கக்கூடிய பலனாகும். ராகு பகவான் ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்க்கின்றார். அங்கு ராகுவும் கேதும் இருக்கின்றார்கள். அந்த இரண்டாம் வீட்டை பார்ப்பது எட்டிலிருந்து இரண்டை பார்ப்பதினால் பொருளாதாரத்தில் சற்று நெருக்கடிகள் ஏற்படலாம். உங்கள் குடும்ப தேவைக்காக வியாபார விஷயத்துக்காக கடன்கள் ஏற்படலாம். யாருக்கும் நீங்கள் முன்ஜாமீன் போகக்கூடாது. கடன் விஷயத்திலேயோ மற்றவர்களுக்காக முன்ஜாமீன் விஷயத்திலோ நீங்கள் ஈடுபடக்கூடாது. கூடுமான அளவுக்கு அடுத்தவர்களுக்கு வாக்கை கொடுக்கக்கூடாது. வாக்கை கொடுத்தால் அதை காப்பாற்ற முடியுமா என்று நிதானமாக நீங்கள் சிந்தித்து பார்த்துதான் வாக்கை கொடுக்க முடியும் என்பதுதான் பலன். இது குரு பெயர்ச்சி வரைக்கும் தான். குரு பெயர்ச்சிக்கு பிறகு ராகுவினுடைய பார்வை திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்டமாக மாறும் என்பது உண்மை. காரணம், ரெண்டு அஞ்சு பதினொன்று சம்பந்தப்பட்டால் ரெண்டு அஞ்சு பதினொன்றாம் இடம் எட்டாம் வீட்டுடன் சம்பந்தப்பட்டால் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது ஜோதிட விதி. குரு பெயர்ச்சிக்கு பிறகு ராகுவின் பார்வை ரெண்டுக்கு பட்டாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வர வாய்ப்பு உள்ளது என்பதே ராகுனுடைய பார்வையால் நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது ரெண்டிலே வந்திருக்கின்ற கேதுவால் என்ன என்ன என்பதை முதலில் பார்ப்போம். ரெண்டு இரண்டாம் இடம் என்பது உங்களுடைய வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், மகிழ்ச்சி ஸ்தானம், தனஸ்தானம், சந்தோஷம், வியாபாரம், நண்பர்கள் என்ற சகலவிதமான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் ரெண்டு. உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது, அது கடைசி பாகம். இப்போது அந்த சனி பகவானுடன் ரெண்டிலே கேதுவும் வந்திருக்கின்றார். இரண்டாம் இடம் என்ன என்ன என்பதை பார்த்தோம். ரெண்டிலே கேது இருப்பதினால் சிலருக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும், ஒரு சிலருக்கு ஜோதிடத்தில் ஈடுபாடு இருக்கும், மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் பணத்தட்டுப்பாடும் ஏற்படும். நீங்கள் எந்த விஷயத்திலும் கூடுமான அளவுக்கு தேவையில்லாத கடன் வாங்கக்கூடாது, மற்றவர்களுக்கு வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் அதை காப்பாற்ற முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் உருவாகலாம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது எதுவரை என்றால் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று உங்கள் ராசியிலே இருக்கின்ற குரு பகவான் இரண்டுக்கு செல்லும் வரை, இரண்டிலே சென்று விட்டால் இரண்டாம் வீட்டு பலன் கேதுவால் மிக மிக யோகமான பலன்களே நடக்கும் என்பது உண்மை. இப்போது கேதுனுடைய பார்வையினால் என்ன என்பதை பார்ப்போம். அவர் மூணாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கின்றார். உடன் சனி பகவானும் சேர்ந்து நாலாம் வீட்டை பார்க்கின்றார். நாலாம் வீடு என்பது உங்களுடைய உடல், கல்வி, பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், உங்கள் தாயார் உடல்நிலை, மனநிலை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த நாலு. நாலு குடையரும் சேர்ந்து கேதுவும் பார்ப்பதினால் நாலாம் வீட்டால் உங்களுக்கு சுப பலன், சுப செலவுகள் காத்திருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு சுப செலவே நடக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக பதினோராம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். பன்னெண்டாம் வீடு என்பது அயன சயன போகம், வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, வீண்விரை செலவு, சுப செலவு, ஆன்மீக செலவு. ஆன்மீக கிரகமான ரெண்டிலே இருந்து பன்னெண்டை பார்ப்பதினால் நீங்கள் எல்லா வகையிலும் ஆன்மீகத்திற்கோ உங்கள் குடும்பத்திற்கோ தர்ம விஷயத்திற்கோ நீங்கள் சுப செலவுகளை செய்வீர்கள் என்பது உண்மை. குறிப்பாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு மகத்தான யோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டு என்பது முதலிலே சொன்ன பிரகாரம் எல்லா வகையிலும் மைனஸ் பாயிண்ட் தான். அது குரு பெயர்ச்சிக்கு பிறகு எட்டாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானமாக மாறுவதற்கு எல்லா வகையிலும் வாய்ப்பு உள்ளது. கூடுதலாக உங்கள் சொந்த ஜாதகம் கொஞ்சம் ஒத்துழைத்தால் மகத்தான அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். காரணம், அந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியில் இருக்கின்ற குரு பகவான் ரெண்டுக்கு செல்வதினாலும் மகத்தான தனப்பிராப்தியும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆக raagu keathu peyarchi ஆரம்பத்திலே சற்று நிதானமாகவும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிக யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் மாறும் என்பது விருச்சிக ராசிக்கு raagu keathu பெயர்ச்சியால் ஆகக்கூடிய பலன்களை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. விருச்சிக ராசிக்கு துர்க்கை அம்மன் வழிபாடும் பிள்ளையாருடைய வழிபாடும் மகத்தான பலன்களை தரும். சித்தர்கள் சமாதிக்கு சென்று அவரவர்கள் வசதிக்கு ஏற்றாற்போல் வணங்கலாம். ஒரு முறை நவபிருந்தாவனமும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் ஸ்ரீரடி சாய்பாபாவும் சன்னதிக்கு சென்று வழிபடுவது மகத்தான பலன்களை தரும். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சென்று தரிசனம் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த படத்தை வைத்து வணங்குவது எல்லா வகையிலும் நன்மையும் உங்களுக்கு தரும்.